Hi friends, welcome to Sathana Lifestyle. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையிலே வந்துட்டு இங்க ஒரு கோவில் இருக்கு, நம்ம சப்பானி கருப்பு கோயில்னு சொல்லிட்டு இங்க நம்ம எல்லா கோவில் அப்படின்ட்டு ஒன்று இருக்கு. அதுல வந்து பாத்தீங்கன்னா வேப்ப மரமும் அரச மரமும் சேர்ந்து வந்து எப்படிமா சொல்றது, ரெண்டும் சேர்ந்து ஒரே மரத்துல வந்து இருக்கு.
ரெண்டும் சேர்ந்ததுனால தாலி கட்டுனாங்க.
அதனால அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா தாலி கட்டினாங்க.
அது வந்து சிவன் பார்வதின்னு நினைச்சு
ஏன்னா அப்படி வந்து அரச மரமும் வேப்ப மரமும் சேர்ந்து இருந்துச்சுன்னா சொல்லுவாங்க சிவன் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதனால வந்துட்டு அதுக்கு வந்து தாலி கட்டாத நான் நிறைய பார்த்திருக்கேன். அதனால இன்னைக்கு வந்துட்டு அங்க போயிருந்தோமா, அங்க போயிட்டு வரல அங்கேயே வந்து சாப்பாடு எல்லாம் போட்டிருந்தாங்க. அதனால குடும்பமே சேர்ந்து போயிட்டு எல்லாரும் சாப்பிட்டுட்டு சாமி அங்க வந்து சொன்னாங்க, சாப்பிட்டுட்டு தான் வந்து போனாதான் வந்து வேண்டுதல் நிவர்த்தி ஆகும்னு சொன்னாங்க. அங்க நாங்க சொல்ல அவங்க சொன்னாங்க. அதனால அங்க போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்து எல்லாம் படுத்து நல்லா தூங்கியாச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா மணி 5 இருக்குமா, 5 5:30 இருக்கும்னு நினைக்கிறேன். சரி வீட்டுல வந்து ஒரு காளான் இருந்துச்சு, பிரியங்கா வந்து டீ போடுறேன் அப்படின்னு சொன்னா, சரி நம்ம ரோட்டு கடை காளான் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். சரி அதை செஞ்சுக்கிட்டே வந்து பிரியங்கா எப்பவும் பிரியங்கா டீ போட்டு கொடுத்தா மட்டும்தான் வந்து டீ குடிச்ச மாதிரி இருக்கும். நம்ம சைட்ல செஞ்சுட்டு பிரியங்கா ஒரு வேளை டீ போட சொல்லலாம் அப்படின்னு இருக்கோம். வாங்க அப்படியே காளான் செய்யறத ஒரு வீடியோவா பார்க்கலாம். எப்பவுமே வந்து பரமேஸ்வரி அங்கிட்டு இருந்து இங்கிட்டு தான் வந்து வாங்குவாங்க. வேகமா பரமேஸ்வரி கிட்ட வந்து தாவிடுவான்.
இருந்துட்டு வர்றான் பாரு.
இதே அடுத்த மத்தவங்க எல்லாம் தூக்குனோம்னா உடனே வந்து போக மாட்டான்.
இந்தா ஏ கரண்டி பேல இங்கே தாவுறான் பாரு.
ஆனா சித்தி வந்து தூக்குனோடனே வந்துட்டு போயிருவான். விசாகன் ஆனா நான் கூப்பிட்டாலுமே வந்து என்ன திரும்பி கூட பார்க்க மாட்டான் தம்பி.
அங்கே பாரு, அம்மாவை பாரு, அங்கே ஆறு யார் ஏணி மாதிரி ஏறுறான் பாரு. என்ன பேசணும்?
அப்புறம் வந்துட்டு இது மாதிரி டயப்பர் எனி டைம் போட்டிருப்பீங்களான்னு கேட்டீங்க. நான் எனி டைம்லாம் போட்டிருக்க மாட்டேன், வெளியே போனால் மட்டும்தான் போட்டிருப்பேன். அப்படி வந்து எனி டைம் விசாகன் வந்து ஃப்ரீயாகவே தான் இருப்பான். இப்போ வெளியே போயிட்டு வந்தனால போட்டு
ஃப்ரீயா இல்ல, ஜட்டி போடுவான். ஃப்ரீயாவே இருப்பான்.
யாரு தாவுறான் பாரு. கொஞ்சம் விட்டா பாரு, வேலையை தாண்டிடுவான் இருக்குது.
மா மா
ஜட்டி போட்டிருப்பான்.
அதனால அதான் ஃப்ரீன்ட்டேன். அவன் போட்டிருக்க டவுசர் வந்து எங்களுக்கு வந்து சிரிப்பா வரும் அந்த டவுசரை பார்த்தாவே.
ஆ அப்புறம் ஆண்ட தாழ. ஏ கதிரு கதிரு
இது வந்து மாமா நேற்று மார்க்கெட் போயிருந்தாங்க, அதனால நேற்று வந்து வாங்கிட்டு வந்தாங்க.
கதிர் வந்துட்டு பாரு.
எப்பவுமே ரெண்டு வாங்கிட்டு வந்தா எப்படி நாங்கள் செய்யாம லேட்டாகி லேட்டாகி வந்து வேஸ்டா போயிருதுன்றதுனால இன்னைக்கு வந்து ஒன்னே ஒன்று தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் சொல்லுவாங்க, நிறைய வாங்கிட்டு வந்தா செய்யற ஐடியா இருக்காது, கொஞ்சோண்டு இருக்கையில தான் ஐயோ கொஞ்சோண்டு வாங்கிட்டு வந்துட்டாங்களே அப்படின்னு இருக்கும். அதனால சரி அது ஒரே ஒரு காளான் இருந்ததுனால இன்னைக்கு அதுதான் நான் செய்ய போறேன்.
போறேன், நான் போறேன்.
என்ன
ரோட்டு சைடில் காளான் கடையில், பானிபூரி கடையில் விற்பாங்கல்ல, அந்த காளான் சேர்ப்பேன்.
போ, நான் போகிறேன்.
You mean ரோட்டு கடை காளான்?
இங்கிலீஷ் பேசுகிறாரு பாருங்க அவர். யூ மீனா அக்கா மீனுட்டு.
ஆ
அவர் வெங்காயம் உரிச்சு மாமா தருவாரு. நல்லா பொடியா நல்லா சூப்பராக இருக்காரு.
டீ போட்டியா இல்லையா?
மாமா மாதிரி யாருமே நறுக்க முடியாது அப்படின்னு. வெங்காயம் வந்து ரஞ்சித் அம்மா எவ்வளோ பொடிசாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடிசாக கட் பண்ணிட்டாரு. நெக்ஸ்ட்டு வந்து காளானையும் நான் வந்துட்டு கட் பண்ணிட்டேன். காளான் வந்து நான் கொஞ்சம் பெருசாக கட் பண்ணிட்டேன். ரஞ்சித் அம்மா எவ்வளோ பொடிசாக கட் பண்ண முடியுமோ அவர் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு முட்டைக்கோஸ் இவ்வளோவையும் போடுறது, இதையும் போடுறியா மாமா?
ம், அப்போ தான் நிறையா வரும்.
ஓ, நிறையா வருன்றதுக்காக இந்த முட்டைக்கோஸில் அரை முட்டைக்கோஸ் இல்லை பஸ் போகிறேன் மாமா.
கட் பண்ணி தரேன் இரு. அவசரப்பட்டா எப்படி?
இது வந்து அவர் எவ்வளோ கட் பண்ணுறாரு பாருங்க. இதுதான் ரஞ்சிதம் என்ன மாமா?
இவ்வளோ பொடிச்சு போதுமா?
போதும் மாமா, உங்களால் எவ்வளோ முடியுதோ போடுங்க மாமா. முட்டைக்கோஸு நல்லா பொடியாக நறுக்குன்னா ஒரு பாதி முட்டைக்கோஸ் எடுத்தாச்சு. ஏன்னா எல்லாரும் நிறைய பேர் இருக்கனால எல்லாத்துக்கும் வேணும் இல்லையா, அதுக்காக தான். ஏன்னா பரமேஸ்வரி வீட்டுக்கு இங்கே எய்த்தாப்புல அங்கே பொண்ணு பெரியம்மாலாம் இருக்காங்க, அவங்களுக்குலாம் கொடுக்கணுன்றதுக்காக தான் நான் வந்து முட்டைக்கோஸ் நிறையா சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 2 வெங்காயத்தை வந்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்காரு மாமா, அதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்துட்டு இன்றைக்கி வந்து நான் செய்யலான்னா என்கிட்ட வந்து கருவேப்பிலை மல்லி இல்லை, அதனால நான் வந்து அதை சேர்க்கல. அதையும் சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும்.
கருவேப்பிலை இருக்கு.
இருக்கா? அச்சோ. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்ச காளான் அதில் சேர்த்துக்கலாம். காளான் எல்லாம் எடுத்து சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 ஸ்பூன் வந்து மைதா மாவு சேர்த்துக்கிறேன். மைதா மாவு சேர்த்ததுக்கப்புறம் 1 ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு. அதுக்கப்புறம் வந்துட்டு 1 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்பூனில் 1.25 ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச கரம் மசாலா தூள், தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா காளான்லேயும் முட்டைக்கோசு வெங்காயம் எல்லாமே தண்ணி இருக்கும். அதனால தண்ணி தெளிக்காமல் ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போயே பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்காம நல்லா அப்படி வருது. இந்த மாதிரி தான் இருக்கும். நான் தண்ணி நிஜமாக ஒரு சொட்டு கூட சேர்க்கலை. நல்லா எல்லாமே வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு எடுக்கலாம்.
எல்லாம் பிசைஞ்சு வச்சுட்டு கொஞ்சம் நேரம் ஊறட்டுன்னு வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை வைக்க எங்க சித்தப்பா பசங்க வந்தா, சித்தப்பா அத்தை பையன் வந்திருந்தாங்க.
சித்தப்பா தான்.
அதனால அங்க போகவும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால பிரியங்கா வந்து காஃபி போட்டுறியான்னு சொன்னதுனால பிரியங்கா வந்து என்ன காஃபி, Padma coffee தூள் வந்து போட்டு காஃபி போட்டு வச்சுட்டா.
Padma coffee, filter coffee.
சரி அதுக்குள்ள வந்து நம்ம காஃபி குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. விசாகன் இங்க பாருங்க, இதான் விசாகனோட டவுசர், காஃபி கலர் டவுசர். ஹேய் காட்டுறா சாமி, டக் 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 டக். ஹாய் சொல்லு சாமி, ஹாய் ஹாய். எதடா புடிச்சு இழுப்போன்ட்டு விளையாடுறான். தம்பி காஃபி எடு. இப்ப நாங்க வந்து காஃபி குடிச்சிட்டு மத்த வேலையை பார்த்துக்கலாம். பிரியங்காக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மாசம் ஃபுல்லாவே வந்து சாயங்கால தண்ணி. அதனால பிரியங்கா வந்து எப்படி ஒரு 4 to 7 மணி வரைக்கும் ரொம்ப பிஸியா இருப்பா. தண்ணியில பார்க்க தண்ணி நிக்கிற வரைக்கும் தண்ணி ரப்பு தண்ணி ரப்பு விட்டா வீட்டுல இருக்க டம்ளர் செம்பளெல்லாம் கூட பிடிக்க சொல்லிடுவா. அப்படி கேப்பா எங்களை, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்ன செய்யலான்னு. அது மாதிரி அவ வேலை பார்த்துருக்கா. இப்ப அவ தான் ஃபோன் பிடிக்கிறா காஃபி குடிக்கிறதுக்காக.
எல்லா அப்பாய்க்கு வெளியில இருக்காங்க. அப்பாய்க்கு டீ கொடுத்தாச்சு. இப்போ நாங்களும் குடிக்க போகிறோம்.
டீ எல்லாம் குடிச்சிட்டு 10 நிமிஷம் கழிச்சு நான் வந்து எண்ணெயில் போட்டு எடுக்க போகிறேன். எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிட்ருக்கு. இப்போ வந்து நம்ம போட்டு எடுத்துடலாம். ரொம்பவும் பெருசாக போட வேண்டாம், ஏன்னா அப்புறம் வந்து நம்ம பிச்சு போடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் சின்ன சின்னதாகவே அப்படியே போட்டு எடுத்துடலாம். எல்லாரும் வேலையாக இருக்காங்க, அதனால நான் ஒரு கையில் பிடிச்சிட்டு எடுக்கிறதுனால கொஞ்சம் ஏதோ மாற்றம் ஆகுது. எல்லாமே வந்து எண்ணெயில் பொரிச்சு எடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வேற சட்டி வச்சு இன்னொரு சட்டி வச்சிருக்கேன். அதில் வந்து ஒரு கரண்டி, இந்த கரண்டியால ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு கரண்டினா ஒரு முக்கால் கரண்டி இருக்கும். அது நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. வெங்காயத்தை போட்டுக்கலாம். இந்த வெங்காயத்தை வந்து கொஞ்சம் வதங்கட்டும். வெங்காயம் வந்து முக்கால் பதத்துக்கு வந்து வதங்கினா போதும். அப்போ வந்து ரஞ்சிதம் வந்து அப்பதான் நறுக்கு நறுக்குன்னு இருக்குன்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் ஐயம்மா நிறைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் தானே லோட்டா.
ம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்துட்டு நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் லைட்டாக கொஞ்சம் வதக்கி விட்டுட்டு இதை கூட வந்து நம்ம ப்ளஸ் மசாலா எல்லாம் சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். இது கூடவே இப்போ வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா ஏற்கனவே வந்து மிளகாய் தூள் போட்டிருக்கேன், ரொம்ப மிளகாய் தூள் போடக்கூடாது இல்லை. அதனால ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா,
ம்.
சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு 1.5 ஸ்பூன்லேருந்து ஒரு 1.25 ஸ்பூன் வரைக்கும் டொமேட்டோ சாஸ் சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நல்லா அந்த மாதிரி ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலா, ஏன்னா உப்பு நம்ம வந்து ஏற்கனவே சேர்த்துருக்கிறதுனால இந்த மசாலாக்காக மட்டும் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு செகண்ட் எல்லாத்தையுமே வந்து வதக்கிட்டு இப்போ இதில் வந்து நம்ம ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு செம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்தோம்னா கொஞ்சம் கொதிஞ்சோன்னே, ஏன்னா நம்ம அப்போ தான் வந்துட்டு நம்ம பொரிச்சு வச்சிருக்கிறது வந்து இதில் போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இது ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும்.
உப்பு போடல?
போட்டேன் மாமா, அது மசாலா வதங்குறதுக்கு போட்டேன்.
ஓ! ஆமா, ஆமா. உப்பு பத்தல.
இதுதான் வந்து நாங்கள் எண்ணெயில் போட்டது. இதில் ஒன்று என்னன்னா, எல்லாரும் வந்து நாங்கள் எடுத்து சாப்பிடும் போது மீதி இருக்குதுல. தண்ணி நல்லா வந்துட்டு கொதிக்குது. இப்போ இதை வந்து நம்ம அதில் கொட்டிடலாம். எல்லா இடத்துக்கும் போயிடும். இது வலிச்சு இப்போ இந்த தண்ணியோட ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நல்லா அந்த மாதிரி உடச்சி விட்டுலாம், கெட்டி கெட்டியாக இல்லாமல்.
கடையில வந்து கலர் பொடி போட்டிருக்கறனால நல்லா செக்க செவேல்னு இருக்கும். இங்க கலர் பொடி இல்லாதனால கோல்டன் ப்ரவுன்ல இருக்கும்.
ஆமாம், அதை விட என்னன்னா அந்த கெமிக்கல் ஐட்டம்லாம் எங்கள் மாமா வேறு சேர்க்க விட மாட்டார். ஏதாவது நான் டிஷ்ஷு செய்யலை ஏதாவது தெரியாதனமாக போட்டுக்கிட்டாதான், இல்லைன்னா அடி அத்தி கெமிக்கல் சாதனா கெமிக்கல் கெமிக்கல் அதான் நான் சொல்றேன், நீ தான் எங்களுக்கு பெரிய கெமிக்கல். அதனால அது மாதிரிலாம் நான் சேர்க்கல.
ம்.
நல்லா வந்து நான் ஊற்றின தண்ணிக்கு கொஞ்சம் இஞ்சிருச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, சாரி கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. அதனால இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா வளவளப்பாக இருக்கணுன்றதுக்காக நான் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும்தான் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் ஊற்றி விட்டுடலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அப்போ தான் வந்து நல்லா அந்த கார்ன்ஃப்ளவர் ஊற்றினா நல்லா இருக்கும்.
ம். இப்ப எப்படி இருக்கு பாத்தியா?
நல்லா அல்வா மாதிரி வருது.
அப்பதான் எடுத்து சாப்பிடும்போது நல்லாருக்கும்.
ஓகே, ஆஃப் பண்ணிடலாமா?
ம்.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆனால் மல்லித்தலை இருந்தால் மல்லித்தலை சேர்த்துருக்கலாம். கடைசி வரைக்கும் இந்த கருவேப்பிலையை வந்து நான் எடுத்துட்டு வந்து சேர்க்கல. இருங்க கொஞ்சம் கருவேப்பிலை தூக்கிட்டு வரேன்.
ம்.
இதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை வந்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து என்னென்னா கட் பண்ணி போட்டாதான் நல்லா வாசனையாக இருக்கும். அப்படிதானே மாமா?
ம்.
இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அந்த ரஞ்சிதா தான் சொல்லி கொடுத்துருக்காரு. இன்னும் கொஞ்சம் கருவேப்பிலை கூட இருக்கு, ஆனால் நான் கம்மி பண்ணிட்டேன். அவ்வளோதான். உப்பு மட்டும் லைட்டாக கம்மியாக இருந்து பிரியங்காட்டை வந்து டேஸ்ட்டு கொடுத்தேன். பிரியங்கா வந்து கொஞ்சோண்டு மட்டும் உப்பு சேர்க்க சொன்னா உப்பு சேர்த்தாச்சு. இப்போ வந்து இதை இறக்கி வச்சுட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
ம்.
நீங்களும் எங்கள் கூட வந்து சாப்பிடுவாங்க. இப்போ நாங்கள் செஞ்சதை வந்து நாங்கள் எல்லாரும் உட்காந்து சேர்ந்து சாப்பிட போகிறோம். இப்போ நல்லா பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபஸ்ட்டு அப்பாய், அடுத்தது அம்மாவுக்கு, அடுத்தது பிரியங்காவுக்கு, அடுத்தது ரஞ்சித் மாமா, அடுத்தது எனக்கு. இதில் இருக்கலாம்,
ம்.
இதில் இருக்கிறதெல்லாம் வந்து பிரித்து கொடுத்துக்கலாம். இது மேலே வந்துட்டு ஃபஸ்ட்டு வெங்காயம் தான் நான் போடுறேன்.
என்ன ஒரு ஒரு கரண்டி தான் போட்டிருக்க? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் போட வேண்டியதானே?
பத்தாம் வேற ஒன்றும் இல்லை.
போதும், பரமேஸ்வரன் வேணும்னு சொல்லிட்டு.
இப்போ இதில் வந்து இந்த கார்ன் போடுவாங்கல்ல மேலே, கடையில எல்லாம் கொடுப்பாங்க. ஆனால் அந்த ரஞ்சிதா அம்மா சொல்கிறேன், பேசாண்டு மிச்சரை போடு சாதனான்னு என்ன சொல்லிட்டாரு. அதனால வந்து கார்ன் சாரி கொஞ்சமாக வெங்காயம்.
இல்லாததுக்கு ஏதோ ஒன்று பையனை போட்டு கொடுக்கலாம்ல.
சரியா சரியா சரி.
உனக்கு வேணுமா?
இன்னும் கொஞ்சம் போடு, நிறையா தான் இருக்கு வெங்காயம், இவ்வளோ இருக்குல்ல.
ஜெய் ஜெய்,
ம்.
எப்பா ஆக்சன்ட் காட்டுறான்டி இவன். எனக்கு கூட கொஞ்சம் நிறையா போட்டுக்கிறேன்.
இதுலேயும் போடு, இதுலேயும் போடு. இதில் பாரு வெங்காயம்.
எனக்கெல்லாம் கம்மியா போடு சானா.
ம்.
உனக்கு நிறையாவாமா?
போதும் போதும் போதும். இதுதான் அம்மாவுக்கு. ம், போதும் விடு,
மா எனக்குமா?
கொஞ்சம் போடு.
போதும் விடு, போதும்.
சரியா சரியா சரியா.
இது கொஞ்சம் கதை இருக்கு. இது மேலே வந்து மிச்சர் சேர்த்துக்கலாம். யாருக்கெல்லாம் மிச்சர் வேணும்?
எனக்கெல்லாம் வேணாம், வேணாம்.
எனக்கெல்லாம் கொஞ்சமாக போடு.
சரி, சும்மா எல்லாத்துக்கும் சாஸ் கொஞ்சோன்னு போட்டுக்கிறேன்.
மேலே நம்ம தெரிகிற மாதிரியாவது போடு. தெரியவே இல்லை.
பாருங்க நீங்களே, கொஞ்சமாக போடுனா அப்புறம் தெரிகிற மாதிரி எப்படி போடுவாங்க? எப்படி?
ம்.
எனக்கு சும்மா ரெண்டே ரெண்டு போதும். பிரியாங்க ரெண்டு போதும்.
ஓகே, போதும்.
இப்போ இதை எடுத்து வச்சு அப்பா கிட்ட போய் கொடுக்கலாம்.
என்ன புளிக்குது?
தெரியல. பாயா
அது என்ன?
அப்பா கிட்ட பேசு.
அது என்னதுயா?
காளான்
ரோட்டு கடை காளான்.
ரோட் கடையெல்லாம் வாங்கல, உள்ள பெருசு பேப்பரில் கொடுப்பாங்களா அந்த காளான். சுடுது பையே. இசாங்க பார்க்குறாரு, வீடியோ எடுக்கிறாங்கன்னு எப்படி பார்க்குறாங்க. சொல்லையா அப்பா இவர் வீடியோ பார்த்துக்கிட்டே சாப்பிட்றதா?
இப்போ நாங்கள் எல்லாருமே சேர்ந்து சாப்பிட போகிறோம். அப்பாயி வந்து உள்ள படம் பார்த்துருந்தாங்க, அப்புறம் டிவி ஆஃப் பண்ணிட்டு படுத்துருந்தாங்க. அதனால இப்போ நாங்களும் சாப்பிட போகிறோம். மணி வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு 8 ஆயிடுச்சு. 5:30 மணிக்கு என்னமோ செய்ய ஸ்டார்ட் பண்ணி அப்படியே லேட் ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நைட் சாப்பாடு வந்து சிக்கன் குழம்பு. அடுத்தது இந்த பிரியா டக் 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 இந்த காளான் சாப்பிட்றியா நீயும்?
அம்மா எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
சூப்பராக நல்லா இருக்கு. நான் ரோட்டு கடைக்கு போனால் பானிபூரி வாங்கி சாப்பிடுவாங்க மற்றவங்களாம். எனக்கு காளான் தான் கேட்டு சாப்பிடுவேன். எனக்கு காளான் ரொம்ப பிடிக்கும். சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கு காளான், சூப்பரா இருக்கு. கடை காளான், கடையில செய்யற காளான் மாதிரியே நல்லா இருக்கு. நல்லா வெங்காயத்தோட
ரோட்டு கடை காளான்.
பாருங்க,
நீங்களும் செஞ்சு பாருங்க. அவர் கட் பண்ணி விட்டாரு. இவர் என்னவோ தெரியல, வீடியோ எடுக்கும் போது நம்ம டபக்கு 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 டபக்குன்னு கட் பண்ணி கட் பண்ணி விடுறாரு.
நீங்களும் செஞ்சு பாருங்க. குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சாயந்தரம் டயத்தில் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும்.
இந்த குழந்தைய பாருங்க.
நல்லா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க.
ம்.
எல்லாரும் காளான் சாப்பிட்றோம். காளான் சாப்பிடலான்னு எடுத்து வச்சிருக்க ஸ்பூனை விசாகன் பிடுங்கிட்டான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட வர பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. பாய். அங்க சாமி பாய் சொல்லு.
தங்கப்பிள்ள பாய் சொல்லுங்க.
பாய்.
இங்கே பாரு
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. பாய்.
தங்கப்பிள்ள.
ம்
அவர் பார்வையெல்லாம் இங்கே தான் இருக்குது.
ஆமா, பாய்.